தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை மாவட்டம் சேடப்பட்டியில் தேவேந்திர குலத்தை சார்ந்த கட்டிட தொழிலாளி அடித்து கொலை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மதுரை மாவட்டம் சேடப்பட்டிக்கு அருகில் சீல்நாயக்கன்பட்டி என்ற ஒரு கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் சோனைமுத்து என்பவருடைய மகன் சுப்பிரமணி, இவர் வயது ஐம்பது. இவர் கட்டிட தொழிலாளி தொழிலாளி ஆவார். கடந்த ஒன்றாம் தேதி வேலைக்கு போனவர் அன்று இரவு வீடு திரும்பவில்லை. ஆனால் இரண்டாம் தேதி அதே ஊரில் மாற்று சமூகத்தினர் வசிக்கும் பகுதியில் இவர் காயங்களுடன் இறந்து கிடந்தார். இவரது உடல் அனாதையாக கிடந்தது. தேவேந்திரகுல சமூக தலைவர்கள் காவல்துறையில் புகார் அளித்தனர். காவல்துறையினர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பினர். மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த கட்டிட தொழிலாளி சுப்பிரமணியை அடித்து கொலை செய்துள்ளார்கள். சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய வேண்டும் என்று தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. காவல்துறை விசாரித்து உடனடியாக கொலையாளிகளை கைது செய்தனர். பின்பு பிரேத பரிசோதனை செய்து அவருடைய உடல் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக இந்த திருமங்கலம் அருகிலே தேவேந்திரகுல வேளாளர்கள் மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களால் அதிகம் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். ஆகவே தேவேந்திரகுல சமூகத்தை சார்ந்தவர்கள் மாற்று சமூகத்து ஏரியாவுக்குள் போகும் பொழுது பாதுகாப்புடன் செல்லவும், ஒன்று இரண்டு பேர் சேர்ந்து செல்லவும், தனியாக செல்ல வேண்டாம். ஏனென்று சொன்னால் தனியாக சென்றால் உயிருக்கு ஆபத்து. தேவையில்லாமல் செல்ல வேண்டாம். தேவை இருந்தால் மட்டும் மாற்று சமூகத்தினர் வசிக்கும் பகுதிக்குள் செல்லவும். காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசு இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். தற்பொழுது கட்டிட தொழிலாளி சுப்பிரமணிய அவர்கள் படுகொலை செய்யப்பட்டது அங்கு பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.